யெகோவாயிரே பாவங்கள் மன்னித்து விட்டீர். ஓ யெகோவாயிரே என் பாவங்கள் மன்னித்து விட்டீர். எல்லாமே பார்த்து கொண்டீர் கல்வாரியினில், எல்லாமே பார்த்து கொண்டீர் கல்வாரியினில். யெகோவாயிரே பாவங்கள் மன்னித்து விட்டீர். சேர்ந்து சொல்லுவோமா? ஓ யெகோவாயிரே என் பாவங்கள் மன்னித்து விட்டீரோ. யெகோவாயிரே என் பாவங்கள் மன்னித்து விட்டீர். எல்லாமே பார்த்து கொண்டீர் கல்வாரியினில், எல்லாமே பார்த்து கொண்டீர் கல்வாரியினில். யெகோவாயிரே என் பாவங்கள் மன்னித்து விட்டீர். உம் பாடுகளால் யெகோவாயிரே என் பாவங்கள் மன்னித்து விட்டீர். ஓ யெகோவா ஷாலோம் நீர் எந்தன் சமாதானமே. ஓ யெகோவா ஷாலோம் நீர் எந்தன் சமாதானமே. தெய்வீக சமாதானமே, புத்தி கெட்டா தெய்வீக சமாதானமே. எந்த நாளும் யெகோவா ஷாலோம் நீர் எந்தன் சமாதானமே. சேர்ந்து சொல்லுவோமா? யெகோவா ஷாலோம், யெகோவா ஷாலோம் நீர் எந்தன் சமாதானமே. ஓ யெகோவா ஷாலோம் நீர் எந்தன் சமாதானமே. தெய்வீக சமாதானமே, புத்தி கெட்டா தெய்வீக சமாதானமே. எந்த நாளும் யெகோவா ரஃபா என் நோய்கள் சுமந்து கொண்டீர். சேர்ந்து சொல்லுமா? யெகோவா, யெகோவா ரஃபா என் நோய்கள் சுமந்து கொண்டீர். மீண்டும் ஒரு முறை யெகோவா ரஃபா, யெகோவா ரஃபா என் நோய்கள் சுமந்து கொண்டீர். ஓ யெகோவா ரஃபா என் நோய்கள் சுமந்து கொண்டீர். குணமானேன் சிலுவையிலே உம் காயங்களால், குணமானேன் சிலுவையிலே உம் காயங்களால். யெகோவா ரஃபா என் நோய்கள் சுமந்து கொண்டீர். அறிக்கை செய்வோமா எல்லாரும்? ஓ யெகோவா ரஃபா என் நோய்கள் சுமந்து கொண்டீர். ஓ யெகோவா ரஃபா என் நோய்கள் சுமந்து கொண்டீர். குணமானேன் சிலுவையிலே உம் காயங்களால், குணமானேன் சிலுவையிலே உம் காயங்களால். யெகோவா ரஃபா என் நோய்கள் சுமந்து கொண்டீர். ஓ யெகோவா ரஃபா என் நோய்கள் சுமந்து கொண்டீர். சிலுவையிலே என் சாபங்கள் தொலைந்தனவே. எல்லாம் அறிக்கை செய்வோமா? ஓ சிலுவையிலே என் சாபங்கள் தொலைந்தனவே. மீண்டும் மீண்டும் சொல்லுவோம். சிலுவையிலே என் சாபங்கள் தொலைந்தனவே. ஓ சிலுவையிலே என் சாபங்கள் தொலைந்தனவே. மூன்று பதிமூன்று கலாத்தியரின் மூன்று பதிமூன்று என் வாழ்வில் என்றும் மூன்று பதிமூன்று கலாத்தியரின் மூன்று பதிமூன்று என் வாழ்வில் என்றும் மூன்று பதி. எல்லா வாழ்களும் அறிக்கை செய்யட்டும். யோ மூன்று பதிமூன்று என் வாழ்வில் என்றும் சிலுவையிலே என் சாபங்கள் தொலைந்தனவே. ஓ சிலுவையிலே என் சாபங்கள் தொலைந்தனவே. அப்பா அப்பா உம்மை நான் பார்க்கணுமே. ஓ அப்பா அப்பா உம்மை நான் பார்க்கணுமே. சேர்ந்து சொல்லுவோமா? அப்பா அப்பா உம்மை நான் பார்க்கணுமே, உம் பிள்ளை அல்லோ. அப்பா அப்பா உம்மை நான் பார்க்கணுமே, உம் பிள்ளை அல்லோ. அப்பா அப்பா உம்மை நான் பார்க்கணுமே, உம் கூறல் கேட்கணுமே, உம் மந்தை அல்லோ. உம் கூறல் கேட்கணுமே, உன் ஆடு அல்லோ. அப்பா அப்பா உம்மை நான் பார்க்கணுமே. அப்பா அப்பா உம்மை நான் பார்க்கணுமே, உம் பிள்ளை அல்லோ. அப்பா அப்பா உம்மை நான் பார்க்கணுமே, உம் கூறல் கேட்கணுமே, உம் பிள்ளை அல்லோ. உம் கூறல் கேட்கணுமே, உம் மந்தை அல்லோ. உம் கூறல் கேட்கணுமே, உம் பிள்ளை அல்லோ. உம் கூறல் கேட்கணுமே, உன் ஆடு அல்லோ. அப்பா உம்மை நான் பார்க்கணுமே. அப்பா அப்பா உம்மை நான் பார்க்கணுமே. நல்லா கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. இந்த வார்த்தைகளை, இந்த பாடல்களை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள். இந்த வரிகளை, உங்கள் வார்த்தையை, எளிமையான வரிகள், ஒன்றும் பெரிதான காரியம் அல்ல. உங்க வாயில வைத்து விடுங்கள். ஹல்லேலூயா. தேவன் எல்லாவற்றையும் உங்களுக்கு செய்து முடித்ததை all you need to do, confess. வாயில அறிக்கை செய்யுங்கள். அதற்கு உங்களுக்கு எளிதான முறை இந்த பாடல்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் இன்றைக்கு உங்களுக்கு இந்த பாடலை பாடி கொண்டிருந்த பொழுதே விடுதலையை கொடுத்து விட்டார் நான் நம்புகிறேன். எல்லா கரங்களையும் நீட்டி உங்களுக்காக, உங்க வீட்டுல சுகவீனமா இருக்கிற யாருக்காகவும் இப்பொழுது ஜெபியுங்கள். ஹல்லேலூயா. உங்க பிள்ளைக்காக ஜெபியுங்கள். அந்த சாபம் அகல வேண்டும், ஜெபியுங்கள். ஓ, வியாதி என்ற சாபம் என் வீட்டை வில விலகுங்கப்பா ஆண்டவரே, அதை நான் விசுவாசிக்கிறேன். விலக்கினீர், நான் விசுவாசிக்கிறேன். அதற்கான அத்தனை தண்டனையும் அனுபவித்து விட்டீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவரே, என் சரீரம் சுகமாக்கப்பட்டதை என்னுடைய சரீரத்தின் ஒவ்வொரு அணுக்களும் ஒவ்வொரு உடல் உறுப்புகளும் சாட்சி இடட்டும். என் நாவு மாத்திரமல்ல, my body should respond, my nervous should respond, my blood cells should respond, my marrow should respond, my bones should respond, my nephew should respond, my father and mother should respond, my elders should respond, my children should respond. இந்த வார்த்தைக்கு, இந்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டது நிச்சயத்துக்காக, ஓ என்னுடைய யாவும் அவைகள் நிறைவேற்றும் இயேசுவின் நாமத்தினாலே. வாய்களை திறந்து அறிக்கையிடுங்க. இணையத்துல பார்த்து கொண்டிருக்கிறவர்கள், இப்பொழுதே கர்த்தர் உங்களுக்கு சுகத்தை அனுப்பி கொண்டிருக்கிறார். சுகத்தை அனுப்பி கொண்டிருக்கிறார். வார்த்தை அனுப்பி கொண்டிருக்கிறார். வல்லமை அனுப்பி கொண்டிருக்கிறார். இயேசுவின் தழும்புகளால் நீங்கள் சுகமானீர்கள். முழு நிச்சயமாய் சுகமானீர்கள். உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. உங்கள் வியாதிகள் மன்னிக்கப்பட்டது. உங்கள் அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டது. அவர் காயங்களால் அவைகள் மன்னிக்கப்பட்டது. ஓஹோ, உங்களுடைய உங்களுடைய விசுவாசத்தின் நிமித்தமாக உங்களை அண்டி இருக்கிறவர்களுடைய ஆரோக்கியம் வந்தது. உங்களை கூட இருப்பவர்களுடைய சுகம் வந்தது. ஆண்டவர் அவர்களுடைய விசுவாசத்தை பார்த்து, அவர்களுடைய விசுவாசத்தை பார்த்து மற்றவர்களை சுகமாக்கினார். அவர் ஆண்டவர் உங்களுடைய விசுவாசத்தை பார்த்து, ஓ உங்க வீட்டில் அசைய முடியாதபடி இருக்கிறவர்கள், உங்க வீட்டில் விசுவாசிக்க முடியாதபடி இருக்கிறவர்கள், உங்க வீட்டில் கால் நடக்க முடியாதபடி இருக்கிறவர்கள், உங்க வீட்டில் வியாதிப்பட்டு இருக்கிறவர்களை கர்த்தர் சுகமாக்குகிறார். கர்த்தர் சுகமாக்கி விட்டார். ஓ என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. ஓ ஒருவர்கள் அவங்களுக்கு அந்த பாவம் மன்னிக்கப்பட்டதுன்னு தெரியாம இருக்குமானா நீங்க அவர் காதுல சொல்லுங்க, இயேசு உங்கள் பாவங்களை மன்னித்து விட்டார், எனக்கும் அந்த அதிகாரத்தை கொடுத்து விட்டார். நானும் உங்களை மத்தியில சொல்லுகிறேன், அப்பா நான் உனக்கு சொல்லுக, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. நானும் கூட அவர் ஸ்தானத்தில் இருந்து உன் பாவத்தை மன்னிக்கிறேன். சொல்லுங்க, அப்பா உன் பாவம் மன்னிக்கப்பட்டது, அம்மா உன் பாவம் மன்னிக்கப்பட்டது. ஓ சகோதரியே, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது. சகோதரனே, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது. நானும் உன் பாவத்தை மன்னித்திருக்கிறேன். நானும் உன் பாவத்தை மன்னித்திருக்கிறேன். தேவன் எனக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நான் உன் பாவத்தை மன்னித்திருக்கிறேன். என் வாழ்க்கை துணையே, உன் பாவத்தை கர்த்தர் மன்னித்திருக்கிறார். உன் பாவத்தை நானும் மன்னித்திருக்கிறேன். God gave me authority to forgive sins in the earth. பாவங்களை மன்னிக்க தேவன் எனக்கு அதிகாரம் தந்திருக்கிறார். கையை வைங்க, கையை வைங்க. எந்த இடம் வியாதிப்பட்டு கையை வைங்க. பரிசுத்த ஆவியானுடைய ஆலயம் இது. உங்க கரத்துல அவர் வல்லமை இருக்கிறது. கையை வைங்க, கையை வைங்க, கையை வைங்க. ஆண்டவர் அந்த நாட்களில் அந்த போஜன பலி, சமாதான பலி, அந்த பாவ பலி, குற்ற பலி, அந்த தகன பலியை செலுத்தும் போதெல்லாம் அந்த ஆட்டு மேல யாரு பாவியோ அந்த பாவி அந்த ஆட்டு மேல தலையை வைக்கணும், தலை மேல கையை வைக்கணும். அந்த பாவி என்ன தெரியுமா? உங்க அந்த பாவம் எல்லாம் அவர் மேல கடத்தப்பட்டு விட்டது. உங்க பாவம் எல்லாம் அந்த ஆட்டு மேல கடத்தப்பட்டு விட்டு அடையாளமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ மேல உங்க பாவங்களை எல்லாம் பிதா எடுத்து வச்சுட்டாரு. அதனால இன்னைக்கு நீங்க கையை வைக்கிறது என்ன தெரியுமா? இன்னைக்கு சுகமாக்க வல்லமையுள்ள இயேசு அவர் சுகமாக்கும் வல்லமையால உங்க தலைய மேல கையை வைக்கிறார். அதான் அர்த்தம். அல்லேலூயா. அன்னைக்கு அந்த ஆட்டு மீது, அப்பாவி ஆட்டு மீது அவங்க கையை வச்சாங்க. அவங்க பாவம் அங்க அனுப்பப்பட்டது. இன்னைக்கு ஆரோக்கியம் கொடுக்கும் சுகவாழ்வு நிறைந்த வல்லமை நிறைந்த தேவனுடைய கரம் உங்க கரம். அதை நீங்க யாரு மேல சுகம் வரணுமோ அவங்க மேல வையுங்க.